காம்ப்ளெக்ஸான ஸ்டோரிஸாக தான் இருந்தது, சீரியஸ் சப்ஜெக்ட்ஸாக தான் எழுதியிருந்தேன். ப்ரொடியூசர்ஸ்ட்டை பிச் பண்ணும்போது எதுக்கு இவ்வளோ சீரியஸாக எடுத்துகிட்டு வர, ரொம்ப ரொம்ப ஃபாரவேயாக யோசிக்கிறேன், ரொம்ப அஹெட்டாக யோசிக்கிறேன். இது கதையாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சமூக உணர்வோட இந்த கதையை ஆரம்பிச்சதுங்கிறது வந்து நானே ஒத்துக்கிறேன். அப்படி பயங்கர பிரில்லியண்ட்டான ஒரு இன்வெஸ்டிகேட்டர், அவனையே ஸ்டம்ப் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னும் போது சரி அதில் ஒரு அமானுஷ்யம் கொண்டு வரலாம். ஏன்னா நம்ம வெறுமா அமானுஷ்யம்னு ஒரு கதை எழுதி ஒரு பேய் கதைன்னு எழுதும்போது பேய் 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 டமால் இவன் சாவறான் அவன் சாவறான், அது இப்படி வெறும் ஃபேசினேஷன் மட்டும் இல்லாமல் என்னோட அசிஸ்டன்ஸ் அதுதான் சொல்லுவாங்க, எப்படி மேம் நீங்கள் டயர்டாகவே ஆக மாட்டேங்கிறீங்க, ஸ்ட்ரென்த் வந்து உடம்புல இல்லை இங்கே இருக்குது, இங்கே வந்து பலம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். 2019 நந்தினி யாரு அப்படிங்கிறது தான். இன்னைக்கு இன்ஸ்பெக்டர் ரிஷின்னு ஒரு நல்ல ஒரு பேர் கிடைச்சதுனால கொஞ்சம் நிறைய மரியாதை வருது. கண்டிப்பாக பெரிய ஆக்டர்ஸ் வந்து அவங்க லெவலில் இருக்கிற ஒரு டைரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணணுங்கிறத அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. பாப்புலரான ஒரு நடிகர்கிட்ட போய் இந்த ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது அவர் கொஞ்சம் ஒரு யோசனையாகவே தான் இருந்தார். ஏன்னா நான் எக்ஸிக்யூட் பண்ணுவேன், நான் உங்களுக்கு டவுட்டாக இருக்கா அப்படின்னோடனே அவர் யோசிச்சுட்டு ஆமாம் எனக்கு டவுட்டாக தான் இருக்குது, என்னோடய ஸ்க்ரீன் டைம் எவ்வளோ, எத்தனை நிமிஷத்துக்கு நான் வருவேன், ஸ்கிரிப்ட் வச்சு நான் மினிட்ஸ்லாம் கவுண்ட் பண்ணி நான் சொல்ல வேண்டியிருந்தது, இவ்வளோ மினிட்ஸ் நீங்கள் இருப்பீங்க. Hi, this is directornandhini and you வாட்சிங் me on TalksOfCinema. TalksOfCinema subscribe பண்ணுங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்மளோட இருக்கிறவங்க தான் ஜேஎஸ் நந்தினி மேம். அவங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிருக்கிற இன்ஸ்பெக்டர் ரிஷி ரொம்பவே சூப்பர் ஹிட்டான ஓடிடி வெப் சீரிஸ். அந்த டைரக்டர் நம்மளோட இருக்காங்க. Hi ma'am, congratulations. உங்கள் வெப் சீரிஸ் தான் இப்போது கரண்ட் ட்ரெண்டிங் அண்ட் தமிழ் ப்ரைமில் வந்துட்டு இன்ஸ்பெக்டர் ரிஷி பற்றி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓ சூப்பரான கண்டென்ட், ஓ super natural content, thriller content எல்லாமே ரொம்ப மக்களுக்கு வந்து ரொம்ப நல்லா ரீச் கொடுத்துருக்கு. அண்ட் எங்கள் சைட்லேருந்து hearty congratulations.
Thank you so much. Thank you.
So nice ma'am. Ma'am, Thiru Thiru அப்புறம் வந்து NilaNilaOdiVaa இந்த மாதிரி ஒரு சூப்பரான சப்ஜெக்ட்ஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் உடனே ரொம்ப இன்டென்ஸான ஒரு சப்ஜெக்ட்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க. ஒரு காட்டுக்குள்ளே போகிறீங்க, பேய்லாம் வருது, வனராட்சி வருது, இன்னும் நிறைய எலிமெண்ட்ஸ் இருக்குது உள்ளுக்குள்ளே.
Yeah,
ஒரு கிரே கேரக்டர்ஸ் நிறைய இருக்குது. ஒரு பிளாக் அண்ட் கிரேல போகிறீங்க. How come ma'am, how is this transition from being colourful to grey, black and grey?
இல்லை அப்படி பார்த்தா நான் கிரே தான் போல இருக்கு. ஏன்னா ஒரிஜினலாக ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட்ஸ்லாம் என்னோட முதல் கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸான ஸ்டோரிஸாக தான் இருந்தது, சீரியஸ் சப்ஜெக்ட்ஸாக தான் எழுதியிருந்தேன். பட் அந்த நேரத்தில் ப்ரொடியூசர்ஸ்ட்டை பிச் பண்ணும்போது எதுக்கு இவ்வளோ சீரியஸாக எடுத்துகிட்டு வர, ரொம்ப ரொம்ப ஃபாரவேயாக யோசிக்கிற, ரொம்ப அஹெட்டாக யோசிக்கிற, கொஞ்சம் சின்னதாக க்யூட்டாக அழகாக யோசிச்சு இதாக எடுத்துகிட்டு வாயேன்னு சொன்னதுனால நான் திரு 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 எழுதினேன். அப்போது சரி ஓகே, ஏன்னா நம்ம வந்து சினிமாக்குள்ளே முதல்ல ஒரு டைரக்டராக அறிமுகமாயிடலாம், ஒரு நல்ல டைரக்டராக அறிமுகமாயிட்டு சரி ஓகே டீசெண்டாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல்ல இண்டஸ்ட்ரிக்குள்ளே அடி எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு என்ட்ரி கார்டு மாதிரி திரு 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 எனக்கு அமைஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறமா 2010லேயே இந்த கதையை எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
Inspector Rishi.
Inspector ரிஷியோடைய வேறு டிராஃப்ட்டு cinema கதையாக எழுத ஆரம்பித்தேன், படமாக எழுதிட்டு அதுக்கான முயற்சிகள் பண்ணும்போது அது நிறையா நடக்காமலே போயிட்டு இருந்தது.
Okay okay okay.
அப்போ நடுவில் நிலா நிலா பண்ணுற வாய்ப்பு வரும்போது அதையும் ஒரு ராம்காமாக க்யூட்டாக பண்ணிட்டேன். அப்படி அதுலேயும் ஒரு வேம்பயர் சப்ஜெக்ட் ஒன்று கொண்டு வந்து ஃபன்னாக பண்ணிட்டேன். பட் இந்த ஸ்கிரிப்டை என்னால் விட முடியல. இது என்ன, because it was very close to my heart. And இது எப்படியாவது போராடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பல வருட முயற்சிக்கு அப்புறம் இப்போ வந்திருக்கு.
It was catalyst.
So ஆமாம், இது நந்தினி யார் அப்படின்னா கொஞ்சம் இதுதான் நான் அப்படின்னு நான் சொல்லலாம்.
விலங்குகளோட பிணங்களுக்கு பூச்சிங்க கூடு கட்டுறது அவ்வளோ அபூர்வமான விஷயம் கிடையாது.
இது வந்து உங்களுக்கு 2020லையோ 2022லயோ 3லயோ வந்தால் பரவாயில்ல, ஆனால் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படமே இதாக தான் வந்திருக்கு. That is உங்களுக்குள்ளேயே வந்து சமூகத்து மேலே ஒரு அக்கறையோட தான் நீங்கள் படத்துக்குள்ளேயே ஃபிலிம் மேக்கிங்குள்ளேயே வந்திருக்கீங்க. அதுதான் இது வந்து தெரிவிக்குது. ஃபர்ஸ்ட்டு உங்கள் வந்த ஸ்டோரியே இதனால.
இது கதையாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சமூக உணர்வோட இந்த கதையை ஆரம்பிச்சதுங்கிறது வந்து நானே ஒத்துக்கிறேன். அப்படி எழுத ஆரம்பிக்கல. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் கதைகள்னால் ரொம்ப பிடிக்கும், டிடெக்டிவ் நாவல்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்.
Okay
ஸோ ஒரு போலீஸ் க்ரைம் ஸ்டோரி எழுதணும் அப்படின்னு தான் நான் ஆரம்பித்தது. இந்த கதையை எழுதும்போது ஒரு இன்வெஸ்டிகேஷன், ஒரு கொலைகள் நடக்குது, தொடர் கொலைகள் நடக்குது, அதை வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து துப்பறிஞ்சு கண்டுபிடிக்கிறான் அப்படின்னு அந்த துப்பறியும் நாவல் ஃபேன் நான். அதனால அப்படி எழுத ஆரம்பிக்கும் போது இதில் அவனையும் ஒரு பயங்கர பிரில்லியண்ட்டான ஒரு இன்வெஸ்டிகேட்டர், அவனையே ஸ்டம்ப் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னும் போது, சரி அதில் ஒரு அமானுஷ்யம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அமானுஷ்யங்கிற விஷயத்த ரெண்டாவது ரைட்டிங் அதில் வந்து வந்தது.
okay
ஒரு மனுஷனோட டெட் பாடியில நாங்க பார்த்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அதுக்கப்புறம் சரி என்ன அமானுஷ்யமாக இருக்கலாம் அப்படிங்கும்போது நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய கல்ச்சருக்குள்ளே இருக்கிற என்னென்ன நம்பிக்கைகள் இருக்குது, பாரம்பரிய நம்பிக்கைகள், அந்த காலத்திலேருந்து நமக்கு சொல்லப்பட்ட கதைகள், நம்ம பாட்டி தாத்தா சொன்ன கதைகளாக இருக்கட்டும், கிராமங்களில் சின்ன சின்ன டவுன்ஸ்லலாம் வந்து எந்த மாதிரியான ஒரு நம்பிக்கைகள் இருக்குன்னு யோசிக்கும்போது இந்த காவல் தெய்வங்கள் பற்றின இதை விஷயத்தெல்லாம் வந்து படிக்க ஆரம்பித்து அதை பற்றி அந்த கதைகளை பற்றி கேட்க ஆரம்பிச்சுட்டு, சரி ஓகே ஒரு ஒரு இந்த ஒரு காட்டுக்குள்ளே ஒரு காவல் தெய்வம் இருக்குது, அந்த காவல் தெய்வம் வந்து காடை காப்பாற்றுறதுக்கு அங்கே இருக்குது அப்படிங்கிறது.
okay
ஏன்னா நம்ம மூதாதையர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மரங்களை காப்பாற்றுறதுக்காக ஒரு ஆன்மீகத்தை சேர்த்துருக்காங்க. ஒரு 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 மரத்தில் வந்து ஒரு கல்லை வச்சோ இல்லை மரத்தில் சில இதெல்லாம் வச்சு அதை ஒரு சாமியாக கும்பிடுறதா இருக்கட்டும், ஒரு பக்கம் ஒரு காட்டு பக்கம் போகாதீங்க, ஏன்னா மனிதர்கள் காட்டுக்குள்ளே போக ஆரம்பித்தா அந்த காடு வந்து நாசமாயிடும், அதனால போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பக்கம் போனால் அங்கே அந்த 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 இடத்துல பேய் இருக்குது அப்படி இருக்குன்னு பயமுறுத்தி பயமுறுத்தி நம்மளை போகாமல் வைக்கிறதுக்கான ஒரு நல்லெண்ணம், தோ ஒரு ஆன்மீகம்ங்கிற விஷயம் இருந்தாலும் அதோடைய சோர்ஸ், அதோட நல்லெண்ணம் பார்த்தீங்கன்னா காடுகளை காப்பாத்துறதுங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு கரெக்ட்.
yes. A damage ஆகும். ஆமாம். ஓகே. அந்த ஃபியரை வச்சுக்கிட்டு மக்களை வந்துட்டு காடை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக பண்ணுங்க.
ஏன்னா கரெக்ட். அந்த விஷயம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுது. ஏன்னா நம்ம வெறுமா அமானுஷ்யம்னு ஒரு கதை எழுதி ஒரு பேய் கதைன்னு எழுதும்போது பேய் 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 டமால் இவன் சாவறான் அவன் சாவறான், அது இப்படி வெறும் ஃபேசினேஷன் மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பயத்துக்கும் ஒரு பர்பஸ் வைக்கலாம், ஒரு காரணம் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது இந்த வனதேவதை அப்படிங்கிற ஒரு கதை வந்தது.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ இந்த கதையில் என்ன ஆகும்னா ஒரு பொறுப்பும் இருந்தது,
ரேஷனல் திங்கிங்கும் இருக்கு.
ரேஷ்னல் திங்கிங் இருக்குது, சயின்ஸ் இருக்குது, ஆமாம் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் இருக்குது.
எஸ்,
அதே நேரத்தில் வந்து ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்ல வருது அப்படிங்கிறதுனால அங்கே ஆரம்பித்து ஒரு சமூக உணர்வோட இந்த கதையை சொல்லலாம்னு வந்தது.
மெசேஜ் கன்வே.
மற்றபடி சமூக உணர்வுலேருந்து இதை ஆரம்பிக்கல.
ஓகே,
அந்த சமூக உணர்வுங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் இருக்கணும்.
ரெஸ்பான்சிபிலிட்டி.
நம்மளோட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எனக்கு இருக்குது உங்களுக்குள்ள அப்படின்னு கிடையாது. நம்ம எல்லாருக்குள்ளேயுமே வந்து அந்த நல்லெண்ணம் இருக்குது. நமக்கெல்லாம் வந்து என்னென்னா வேற ஒரு வாழ்க்கையோட ஒரு ஓட்டத்தில் நம்ம அதை கவனிக்காமல் நம்ம போகிறோமே தவிர நமக்கும் காடு பிடிக்கும், நமக்கும் மரங்கள் பிடிக்கும், நமக்கும் விலங்குகள் பிடிக்கும் தான் இல்லையா?
Correct ma'am, correct.
எல்லாருக்குமே ஒரு காமனான ஒரு லவ் இருக்குது. ஸோ அதை தான்.
இங்கே எல்லாமே நல்லா இருந்தால் தான் மனுஷனும் நல்லா இருக்க முடியும்.
ஆமாம், இன்ஃபேக்ட் அதனால தான் எனக்கு தெரிஞ்சு இன்ஸ்பெக்டர் ரிஷி ஒர்க் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற அந்த love for the nature and love for the அனிமல்ஸை வந்து அது வெளிப்படுத்தியிருக்கு.
நீங்கள் தட்டி விட்டீங்க, எல்லாருமே அந்த லவ் வெளியே வராங்க.
அதுதான் நான் நம்புகிறேன். அதுதான் அந்த கதையோட வெற்றின்னு நான் நம்புகிறேன்.
ரட்சியோட ஆட்டம் நிக்க போறதில்ல, ஊரே சுடுகாடாக போகுது.
மேம், நீங்கள் வந்து பிரியா மேமோட ஒர்க் பண்ணீங்க ஏடியா, அவங்க வந்து மணிரத்னம் சாரோட ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
யா, கரெக்ட், யா.
அந்த ஸ்கூலோடைய இம்பேக்ட் எப்படி இருக்கும் உங்கள்
அந்த ஸ்கூலோட இம்பேக்ட் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய லேர்னிங் தான். அதாவது மணி சார்கிட்ட நான் டைரெக்டாக ஒர்க் பண்ணாட்டாலும் அவர் வந்து ரொம்ப மெத்தாடிக்கலாக இருப்பார், ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருப்பார். அவர் ஸ்கிரிப்ட்ஸ்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவார், அவருடைய பிளானிங் அண்ட் ஷெட்யூலிங் அவங்க டீமோடதெல்லாம் எப்படி இருக்குங்கிறது வந்து பிரியா மேம் மூலமாக எனக்கு தெரிய வந்தது.
impact?
அவங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க.
Okay,
அவங்களுடைய ஸ்கிரிப்ட் ரைட்டிங் சென்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு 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 basic discipline and the அந்த passion towards work culture இருக்கு இல்லையா, that is in fact அவங்க தான் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் காலையில் 2 மணி 3 மணி 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு எழுதுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
work culture. Yes,
அதெல்லாம் நான் பண்ணதில்லை அதுக்கு முன்னாடி. பட் ஏன்னா அந்த டைமில் ரொம்ப குவாய்ட்டாக இருக்கும், சத்தம்லாம் எதுவும் இருக்காது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் எழுதுறதுக்கு, தூங்கி எழுந்து பிரெயின் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
okay okay,
ஸோ அப்போ எழுதலாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்ன பண்ணுவேன், அலாரம் வச்சு ஒரு 3 மணிக்கு 4 மணிக்கு எந்திரிச்சு ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பித்தேன்.
கற்றுக்கிட்டு
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த ஸ்கூல் ஆஃப் அந்த கல்ச்சர் வந்து எனக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன்.
அந்த கல்ச்சர், அந்த ஸ்கூல் வந்துட்டு. So nice ma'am.
காட்டுக்குள்ள ரட்சியும் கிடையாது, மோகினியும் கிடையாது.
நீங்கள் பிரியா மேம் கிட்டேருந்து அவங்கக்கிட்ட இருக்கிற எபிலிட்டிஸாக இருக்கட்டும், அவங்க ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும், அந்த தாட் ப்ராசஸ் வந்து உங்கள் மேலே இம்பேக்ட் பண்ணியிருக்கா? உங்கள் கதையில் வந்துட்டு அவங்க இம்பேக்ட்?
அவங்களுடைய ஆளுமை வந்து எனக்கு இதாக இருந்தது. ஆனால் நான் ஏன்னா ஆரம்பத்தில் நான் கொஞ்சம் ரொம்ப டிமிடாக தான் இருந்தேன். ரொம்ப பயந்த சுபாவத்தோட ஒரு இன்ட்ரோவர்ட்டடாக தான் நான் இருந்தேன். பட் ஒரு டாமினண்ட்டாக ஒரு ஃபீமேல் டைரக்டராக செட்டில் எப்படி அவங்க இன்னும் ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணாங்க, டயர்ட்னஸ் ஒரு துளி கூட காட்டிக்க மாட்டாங்க. இன்றைக்கி என்னோட அசிஸ்டன்ஸ் அதுதான் சொல்லுவாங்க, எப்படி மேம் நீங்கள் டயர்டாகவே ஆக மாட்டேங்கிறீங்க, 24 ஹவர்ஸ் நின்று ஒர்க் பண்ணுறீங்க, எங்களுக்கெல்லாம் இதாக இருக்கே அப்படிம்பாங்க. ஏன்னா அது நான் சொல்லுவேன், அந்த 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 ஸ்ட்ரென்த்து வந்து உடம்புல இல்லை, இங்கே இருக்குது, இங்கே வந்து பலம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி அதை நான் பிரியா மேம் கிட்ட பார்த்துருக்கேன். அதே அவங்க வந்து ஒரு ஆக்டர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்ட்ராங்காக இருக்கிற நேரத்தில் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, சாஃப்டாக இருக்கிற நேரத்தில் எப்படி சாஃப்டாக இருக்காங்கன்றதை பார்க்குறது வந்து அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அதுக்கப்புறம் வந்து பட் ரைட்டிங்னு பார்த்தீங்கன்னா அது வந்து என்னோட ஒரு க்ரோத் நிறைய இருந்தது. பிரியா மேமோட ஸ்டைல் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
Okay.
There is a certain way that I conduct an investigation.
Here வந்து நவீன் சந்திரா சார் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
Why Naveen Chandra for Inspector Rishi?
Inspector Rishi 2019 அமேசானோட எழுத ஆரம்பிக்கும் போது அந்த நேரத்தில் அகெயின் நம்மளுடைய சினிமாவில் மெயினாக இருக்கிறவங்களுக்கு வந்து வெப் சீரிஸ்குள்ளே போகிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுவும் நந்தினி யார் அப்படிங்கிற கேள்வி வந்து இப்போ 2019 நந்தினி யார் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி இன்ஸ்பெக்டர் ரிஷின்னு ஒரு நல்ல ஒரு பேர் கிடச்சதுனால கொஞ்சம் நிறைய மரியாதை வருது. ஆனால் அந்த டைமில் வந்து கண்டிப்பாக பெரிய ஆக்டர்ஸ் வந்து அவங்க லெவலில் இருக்கிற ஒரு டைரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணணுங்கிறத அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுவும் திரைப்படத்தை தான், சினிமாவை தான் வந்து அவங்க ரொம்ப ப்ரையாரிட்டைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வெப் சீரிஸுங்கிறது பெரிய டைரக்டர்ஸ் வெப் சீரிஸ் பண்ணினா அவங்க வரத்துக்கான இது இருந்தது. எனக்கெல்லாம் கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருந்தது, இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் கிடைக்கிறது சேலஞ்சிங்காக இருந்தது.
Okay okay
in fact எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு பாப்புலரான ஒரு நடிகர்கிட்ட போய் இந்த ஸ்கிரிப்டெல்லாம் முடிச்சுட்டு போய் கொடுக்கும்போது அவர் கொஞ்சம் ஒரு யோசனையாகவே தான் இருந்தார்.
okay
சரி நீங்கள் ஸ்கிரிப்ட் படிங்க, நீங்கள் படிச்சுட்டு சொல்லுங்கன்னொன்னே ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக படிச்சுட்டார். படிச்சுட்டு அப்பயும் ஒரு மாதிரி யோசனையாகவே இருந்தார். அப்போ நான் கேட்டேன், என்ன ஏன் யோசிக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இல்லை ஸ்கிரிப்ட் ரொம்ப நல்லா இருக்குது, நான் ஒத்துக்கிறேன், ரொம்ப நல்லா எழுதிருக்கீங்க, ஆனால் இதை வந்து அப்படின்னு யோசிச்சாரு.
okay
நான் கேட்டேன், ஏன்னா நான் எக்ஸிக்யூட் பண்ணுவேன் நான், உங்களுக்கு டவுட்டாக இருக்கா அப்படின்னோடனே அவர் யோசிச்சுட்டு, ஆமாம் எனக்கு டவுட்டாக தான் இருக்குது அப்படின்ட்டாரு.
okay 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 depth.
like அவருக்கு அந்த நம்பிக்கை வரல, என்னால் அதை அக்கம்ப்ளிஷ் பண்ண முடியும். ஏன்னா இந்த ஒரு அந்த ஃபஸ்ட்டு சீக்வன்ஸாக இருக்கட்டும், ட்ரைபல் சீக்வன்ஸாக இருக்கட்டும், all those VFX சீக்வன்ஸாக இருக்கட்டும், கிளைமேக்ஸ் சீக்வன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப காம்ப்ளிகேட்டடான நிறைய scenes இருக்குது கதையில்.
Okay okay yes yes
so அது ஸ்கிரிப்டில் நல்லா எழுதியிருந்தாலும் அவருக்கு வந்து இவங்க எப்படி இதை பண்ணுவாங்க, ஏன்னா எனக்கு நிலா நிலாவும் திருத்தூரும் தான் என்னோட கார்ட்ஸாக இருந்தது இல்லையா.
yes
so அந்த நம்பிக்கை அவருக்கு வரல. ஸோ then I decided, சரி ஓகே அப்போ நம்மளை யார் நம்புறாங்க அவங்களோட ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு then I started pitching. Even அந்த தமிழில் இல்லாத நடிகர்களை கூட நான் வந்து பிச் பண்ண ஆரம்பிக்கும் போது நவீன் சந்திரா அவர்கள் வந்து இப்போது தமிழ்லேயும் சில நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்காரு.
okay OTT. Yes.
ஸோ அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன், இந்த மாதிரி அவர் அம்முன்னு ஒரு ப்ராஜெக்ட் ஏற்கனவே அமேசானுக்கு பண்ணிட்டு இருந்தார் அப்போ.
Okay ஓகே
ஸோ கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுடைய தயாரிப்பில் அவர் பண்ணிட்டு இருந்தார், Ammu பண்ணிட்டு இருந்தார்.
okay okay
அப்போ வந்து நான் சரி அவரை பிச் பண்ணலாம் அப்படின்னும் போது அவர் இந்த பிச் டெக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபுல் ஸ்கிரிப்ட் கூட அனுப்பல அப்போ, வெறும் சினாப்சிஸும் அந்த லுக் புக் மாதிரி இமேஜஸ்லாம் இருந்தது.
ஆமாம், எஸ் மேம். எஸ்
அதை பார்த்துட்டு அவர், நான் தாங்க ரிஷி, நீங்கள் நிறுத்துங்க, நீங்கள் யார்ட்டையும் போகவே போகாதீங்க, நானே பண்ணுறேன்.
எஸ், நாங்களும் இதை கேள்விப்பட்டோம்.
நம்ம கூட ஒருத்தவங்க ஒர்க் பண்ணணும்னு ஒரு எக்ஸைட்டடாக வரும்போது அந்த எனர்ஜியே வேறு.
Yes, very important.
ஸோ எனக்கு அவர் மட்டும் இல்லை, மற்ற எல்லா நடிகர்களும் அண்ட் the technicians, க்ரூவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக உள்ளே வந்தவங்க.
Yes ma'am.
எனக்கு அந்த அந்த காம்ராடர்ஷிப் இருக்கு இல்லையா, அந்த டீம் வந்து அந்த மாதிரி அமைஞ்சதுனால கண்டிப்பாக இந்த ஒர்க்கில் வந்து அது தெரிஞ்சுது.
இங்கே நடக்கிறதுலாம் ஏதோ ஒரு மாதிரி அமானுஷமாக இருக்கு.
Next heroine Sunaina அவங்களுடைய ரெண்டாவது ப்ராஜெக்ட். நாங்கள் மறுபடியும் கேட்குறோம், வை சுனைனா ரெண்டாவது ப்ராஜெக்ட்?
சுனைனாவையும் பிச் பண்ணியிருந்தேன். சுனைனா தவிர ஒரு 3-4 பேரும் அந்த லிஸ்ட்டில் இருந்தது. ஏன்னா ஒருத்தரை மட்டும் நம்மளால பிச் பண்ண முடியாது அமேசானில்.
ஓகே,
ஸோ கொடுக்கும்போதே ஒரு 5 பேராவது மினிமம் அந்த லிஸ்ட்டில் இருக்கணும்.
அவங்க சுனைனா தான் ஃபைனலைஸ் பண்ணாங்க.
சுனைனா வந்து ஃபைனலைஸ் பண்ணாங்க after going through other names also. ஏன்னா அவங்களுமே வந்து ஒரு ஆக்டராக டிஃப்ரெண்ட்டான ரோல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிரேவிங் இருக்கிறவங்க, ஒரு அந்த ஃபயர் அவங்களுக்குள்ளே இன்னும் இருக்குது.
எஸ்
அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம இருந்தது.
எஸ்,
ஸோ இன்னும் சில பேர்கிட்ட போகும்போது என்னன்னா, என்னோடய ஸ்க்ரீன் டைம் எவ்வளோ, எத்தனை நிமிஷத்துக்கு நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கேள்விகள் வந்து அந்த கேரக்டர் அந்த இதை ஃபேசினேஷன் தாண்டி என்னோட ஸ்க்ரீன் டைம் எவ்வளோ, மினிட்ஸ் கரெக்டாக எண்ணி சொல்லுங்கள், எவ்வளோ மினிட்ஸ்னு நான் வந்து ஸ்கிரிப்ட் வச்சு நான் மினிட்ஸ்லாம் கவுண்ட் பண்ணி நான் சொல்ல வேண்டியிருந்தது.
நான் எப்படி போர்ட்ரே பண்ணப்படுறேன், எனக்கு இம்பார்ட்டன்ஸ் என்ன?
இவ்வளோ மினிட்ஸ் நீங்கள் இருப்பீங்க, எவ்வளோ எபிசோடில் வருவேன். இப்போ இன்ஃபேக்ட் சுனேனா 10 எபிசோட்லேயும் இருக்க மாட்டாங்க. இது ஐ திங்க் ஒரு 9 எபிசோடில் இருப்பாங்க, ஒரு எபிசோடில் இருக்கவே மாட்டாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்களுக்கு அவங்களுக்கு எப்படி ma'am, like how is the bonding like between you and Sunaina?
Nila Nila பண்ணும்போது ஆக்சுவலாக அப்படியே ஒர்க்கு தான். அவங்க வருவாங்க, நடிப்பாங்க, போயிடுவாங்க. நானும் வருவேன், சொல்லுவேன். இன்ஃபேக்ட் அந்த ஷார்ட்டுக்கு முன்னாடி அந்த ஷார்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஷார்ட் நடிச்சுட்டு கட் சொன்னோன்னே அவங்க கிளம்புறது, அது அவ்வளோதான் இருந்துச்சு நிலா நிலா டைமில்.
Okay
almost last ஷெட்யூலில் தான் கொஞ்சம் அவங்களும் கொஞ்சம் பேச ஆரம்பித்தாங்க, நானும் கொஞ்சம் பேச ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு, shooting முடிஞ்சிருச்சு.
okay,
அண்ட் அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் அது இதுன்னு ஒரு 2-3 நாள் சந்திச்சது தான். பட் அதுக்கப்புறம் நிலாவுக்கான வரவேற்பு ஒரு பக்கம், அது ஒரு கல்ட் ஃபாலோயிங் மாதிரி தனியாக, தோ பெரும்பாலானவர்கள் வந்து அதை பெருசாக கண்டுக்கல அப்படின்னாலும் நிலா நிலாக்குன்னு ஒரு ரொம்ப ஜென்யூனான ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறையா இருந்தது.
yes yes ma'am.
ஸோ அதை வந்து நாங்கள் அடிக்கடி ஷேர் பண்ணிப்போம். இந்த மாதிரி இத்தனை பேர், இது எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, நான் அவங்க அனுப்புவாங்க, நான் அனுப்புவேன்.
அப்புறம் கோவிட் டைமில் தான் அந்த ஃபோன் கால்ஸ், ஏன்னா ரொம்ப டிப்ரெஸிங்கான பீரியட் நம்ம எல்லாருக்குமே இல்லையா?
Okay. Yes.
So அவங்க அவங்க வீட்டில் அவங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. எனக்கு இங்கே எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போகும்போது ஒரு அட்வைஸாக காலையில் இஞ்சி கஷாயம் போட்டு தரணுமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நான் எங்கள் வீட்டில் சமைச்சு வேலைகள்லாம் பார்த்துட்டு என் ஹஸ்பண்ட் என் குழந்தைலாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரி அவங்களுக்கும் அவங்க வீட்டிலலாம் எல்லாரும் சிக்காகும் போது அவங்க தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு மாதிரி கால் பண்ணிட்டு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்போம். And so we are taking care of our family at that time.
Okay. Okay.
And அப்படியே பேச ஆரம்பித்து அவங்க ஓப்பன் அப் ஆகி அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி அவங்களுடைய லைஃப்பை பற்றிலாம் பேச ஆரம்பிக்கும் போது அப்படியே ஃபோன்லேயே கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 வருஷம் பேசி ரொம்பவே நட்பாயிட்டோம். சினிமாக்குள்ளே போகிறோம் அப்படின்னும் போதே அந்த ஒரு எதிர்ப்புகளோ அந்த ஒரு நெகட்டிவான டாக் வந்து இருந்தது தான். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் யாரும் சினிமா கிடையாது. ஸோ நான் முதல் முறையாக உள்ளே போயிட்டு நான் வந்து ஒரு டைரக்டராக போகிறேன்னா யாருக்கும் புரியல என்ன சொல்கிறாவ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப பயந்தாங்க, ரொம்ப கவலையோட அவங்க சொல்கிற விஷயங்கள் வந்து ஒரு தடையாக தான் இருந்தது.
Okay.
So என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல எங்கள் அம்மா அப்பாவை நான் கன்வின்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பொறுப்பாக இருந்தது. ஏன்னா ஒரு டைரக்டர்னா உங்கள் அம்மா அப்பாவே உங்களால் கன்வின்ஸ் பண்ண முடியலன்னா நாளைக்கு போய் ஒரு ப்ரொடியூசராக இருக்கட்டும், ஒரு ஹீரோவாக இருக்கட்டும், ஒரு மற்ற டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், எப்படி அவங்கள போய் என்னை நம்பி நீங்கள் அந்த ப்ராஜெக்டில் இறங்குங்க, என்னை நம்பி இவ்வளோ கோடி ரூபாய் போடுங்கன்னு எப்படி போய் ஒரு ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட போய் நம்ம நிற்க முடியும்?
Super.
So வீட்டுக்குள்ளே இருக்கிற அப்பா அம்மாவை வந்து நம்மளால் முதல்ல புரிய வைக்க முடிஞ்சுதுங்கிறது வந்து அது ஒரு சக்ஸஸ் ஆகிடும். ஸோ அப்பா அம்மாவை வந்து போராடி ஒரு ஒரு வருஷம் கழித்து புரிய வைக்கிறது தான் என்னோட சேலஞ்சாக இருந்தது. மற்ற ரிலேட்டிவ்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறதுக்குள்ளே நான் போகல, அவங்க என்னோட வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கலை. ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருந்தேன். இதுதான் நான் பண்ணணும், இதுதான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு. இன்ஃபேக்ட் நானும் என் கணவருமே அப்போது கல்யாணத்துக்கு முன்னாடி நண்பர்களாக இருக்கும்போதே அவர்கிட்டயும் தெளிவாக சொல்லிட்டேன், என்னுடைய கரியர் இதுதான், நான் டைரக்டர் ஆகணுங்கிறது தான் என்னுடைய ஒரு நோக்கம். உங்களுக்கு சப்போஸ் இது செட் ஆகாது அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸாக பிரிஞ்சிடலாம், இது we good for each other அப்படி சொல்லிட்டு அவர்கிட்ட நான் சொன்னேன். ஆனால் அவர் வந்து அவருக்கும் இது ரொம்ப பிடிச்ச ஒரு துறையாக தான் அமைஞ்சிருது. அவர் பேங்கிங்கில் இருந்தார் அப்போது. ஆனாலும் அவருக்கு வந்து இல்லை இல்லை நீ இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இந்த துறையும் நான் என்னுடைய எஃபர்ட்ஸும் வந்து அவருக்கு பிடிச்சிருந்தது. அது என்ன காரணமோ, அது ஒரு லக்குன்னு எடுத்துருக்கலாம், இல்லை என்ன வேணா good deeds and finding the இப்போ அவர் அதை ஒத்துக்கலை அப்படின்னா நாங்கள் ஒன்றா இருந்திருக்க மாட்டோம்.
It's all about good deeds must be following you.
அதுதான் அடுத்து. இந்த இன்டர்வியூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.